எலுமிச்சம் பழத்தை வாகன சக்கரத்தின் அடியில் வைப்பதற்கான காரணம் இதுதானாம். முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. ஒரு சில படங்களில் நாம் பார்த்திருப்போம், வாகனத்தின் அடியில் எலுமிச்சை பழத்தை வைத்து பின்னர் அதன் மேல் வாகனத்தை இயக்கும் போது ஒரு சிலர் அதனை பார்த்து கேலி கிண்டல் அடிப்பார்கள். ஒரு சில பகுத்தறிவாளர்கள் வாகனத்திற்கு அடியில் எலுமிச்சை பழத்தை வைப்பதற்கு பதிலாக ஜூஸ் அல்லது உணவில் சேர்த்திருந்தால் உடல் ஆரோக்கியம் பெற்றிருக்கும் எனவும் சொல்லுவார்கள். அது உண்மை என்ற போதிலும் நம் முன்னோர்கள் புதிதாக வாகனத்தை இயக்கும் போது சக்கரத்திற்கு அடியில் எலுமிச்சை பழத்தை வைத்து அதனை நசுக்கி எடுத்துவிட்டு இயக்கச் சொல்வார்கள். இதற்கு அறிவியல் ரீதியான காரணம் ஒன்றை தெரிவிக்கின்றனர். அனைவரும் நம் அன்றாட வாழ்வில் பல்வேறு விதமான பழக்க வழக்கங்களை கடைபிடித்து வருகிறோம். அவை அனைத்தும் நம் முன்னோரிடமிருந்து நமக்கு கடத்தப்பட்டவை என்றாலும் கூட அவை அனைத்திற்கும் பின்னாலும் ஒரு வகையான அறிவியல் காரணம் இருக்கிறது. பொதுவாகவே நாம் ஏதாவது புதிய வாகனம் எடுக்கும் போது அந்த வாகனத்திற்கு பூஜைகள் செய்து எலுமிச்சம்பழத்தை சக்கரத்தின் அடியில் வைத்து வாகனத்தை எடுப்பது வழக்கம். இது நம்முடைய காலம் காலமாக பின்பற்றி வரக்கூடிய ஒரு பழக்கமாக இருக்கிறது. ஆனால் இதன் உண்மை காரணம் என்னவென்றால், முந்தைய காலங்களில் பெரும்பாலும் போக்குவரத்து என்றாலே அது மாட்டு வண்டி போக்குவரத்து தான். அப்படி மாடுகள் பல்வேறு இடங்களுக்கு செல்லும் போது அதன் கால்களில் காயங்கள் ஏதேனும் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் தொற்று கிருமிகள் ஏற்பட்டு மாடுகளின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். இதனை கருத்தில் கொண்டே நம் முன்னோர்கள் வண்டியை எடுப்பதற்கு முன்பு மாடுகளின் நான்கு கால்களின் அடியிலும் எலுமிச்சம்பழத்தை வைத்து மிதிக்க வைத்தார்கள். அவ்வாறு மிதிக்கும் போது எலுமிச்சம்பழத்தின் சாறு மாடுகளின் காலில் படும்போது அதில் உள்ள தொற்று கிருமிகள் அழிந்து காயங்கள் ஏதேனும் இருந்தால் விரைவில் ஆறிவிடும். இதனால்தான் நம் முன்னோர்கள் வண்டியை எடுப்பதற்கு முன்பு எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தினார்கள். இந்த பழக்கம் நாளடைவில் மருவி மருவி சக்கரத்திற்கு அடியில் எலுமிச்சம்பழத்தை வைக்கும் பழக்கமாக மாறியது. அதை பின்பற்றித்தான் நாமும் தற்போது வரை புதிதாக வாங்கும் வாகனங்களுக்கு அடியில் எலுமிச்சம்பழத்தை வைத்து பூஜை செய்கிறோம். அவ்வாறு எலுமிச்சம்பழத்தை சக்கரங்களுக்கு அடியில் வைத்து நசுக்கும் போது கண் திருஷ்டி கழிவதாகவும் மக்களால் பரவலாக நம்பப்பட்டு வருகிறது. மாட்டு வண்டிக்காக, குறிப்பாக மாடுகளுக்காக என வைக்கப்பட்ட இந்த எலுமிச்சம்பழம் விஷயம் கண் திருஷ்டி படாமல் இருக்கவும் நாம் பயன்படுத்த தொடங்கிவிட்டோம். எதுவாகினும் எலுமிச்சை பழத்தால் செய்யப்படும் ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு நன்மையையே தரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது மட்டுமின்றி பிரயாணம் செய்யும் போது ஒரு எலுமிச்சை பழத்தை கையில் வைத்திருப்பது மிகவும் நல்லது என சொல்லுவார்கள். நடுவழியில் ஏதேனும் உடல் உபாதைகள் ஏற்பட்டால் அதனை சரி செய்யவே இந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு செல்ல வேண்டும் என சொல்வார்கள். முகத்திற்கு வாரத்திற்கு ஒரு முறையேனும் வீரியம் குறைந்த அளவு எலுமிச்சம்பழத்தை தேன் அல்லது கடலை மாவு போன்ற இயற்கை சார்ந்த பொருட்களோடு இந்த எலுமிச்சை பழ சாறு சேர்த்து முகத்தில் தடவி வரும்போது நமக்கு தேவையான பொலிவு கிடைக்க வழிவகை செய்கிறது. ஆனால் வீரியம் அதிகம், எரிந்து அலர்ஜி போன்ற ஒவ்வாமை ஏற்பட்டால் தவிர்த்து விடுவது நல்லது.
இது போன்ற பல்வேறு காரணங்களால் தான் எலுமிச்சை பழத்தை அன்றாடம் வீட்டில் வைத்துக் கொள்வது நல்லது என பெரியோர்கள் சும்மாவா சொன்னார்கள்? அறிவியல் மற்றும் ஆன்மீகம் கலந்துதானே இந்த பிரபஞ்சம் இயங்குகிறது என்பதை மனதில் வைத்துக் கொண்டால் நாளும் சுகமே.